காண்பதும் நன்றே, நல்லார் சொல் கேட்பதும் நன்றே, அவர்தம் உரைகள் உரைப்பதும் நன்றே, அவர்களோடு இணங்கி இருப்பதும் நன்றே என்பதற்கேற்ப நல்லோர்கள் நிறைந்த இந்த அவையிலே நல்லதொரு நாளிலே நல்லதொரு நிகழ்வு, திருக்குறள் திருப்பணிகளின் இருபத்தி மூணாவது வார நிகழ்வு. இந்த நிகழ்விற்கு சீரோடும் சிறப்போடும் பொறுப்போடும் புனிதத்தோடும் நடாத்தி கொண்டிருக்கின்ற பாரதி தமிழிலக்கிய பேரவையின் பிதாமகர் போற்றுதலுக்குரிய எந்தை பாரதன் ஐயா அவர்களே, நல்லா ஒரு கைதட்டல் கொடுங்க. எங்களுக்கு தமிழ் கற்றுக் கொடுத்து மேடைதோறும் எப்படி பேச வேண்டும் என்று பாடம் எடுத்த எங்களது தமிழாசான் பேராசிரியர் சேது மாதவன் ஐயா அவர்களே, அவையில் இருக்கின்ற ஆன்றோர் பெருமக்களே, மேடையில் வீற்றிருக்கின்ற இமானுவேல் ஐயா அவர்களே, இங்கு எனக்கு முன்னால் மிக அழகான சிறார்கள் ரொம்ப தெளிவாக அந்த திருக்குறளெல்லாம் இத்தனை திருக்குறள் எப்படி மனப்பாடம் செய்ய முடியுது என்று சாஸ்திகா, நல்லா சாஸ்திகாவுக்கு ஒரு உற்சாகமான ஒரு கரகம். ஐயா கவிஞர் அவர்கள் அவர்கள் பிதா பேர் தெரியல ஐயா பேரு மனோகரன் ஐயா, சாரதா சார், மனோகரன் ஐயா, அவர் திராவிடமணி, நிறைய இருக்கிறாங்க. நானும் பாரதி தமிழ் இலக்கிய பேரவையில் வளர்ந்த பெண் தான் என்பதை நான் இங்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கேன்.
ஆமாம், அவங்க பேச்சு போட்டியெல்லாம் நம்ம பரிசு வாங்கினவங்க நம்முடைய இதில்.
இங்க வந்துதான் சார் கூப்பிட்டு வருவாரு. இங்க வந்து பேச்சு போட்டி, திருக்குறள் இதெல்லாம் நான் என்எஸ்கேபி தான் படித்தது. என்னுடைய பெற்றோர் ஆசிரியர், கூடலூர்ல வேலை பார்த்தவங்க தான், திருவள்ளுவர் ஸ்கூல்ல வேலை பார்த்தவங்க. எங்க அம்மா சரஸ்வதி டீச்சர், எங்க அப்பா என்எஸ் கிருஷ்ணன் வஉசி ஸ்கூல்ல வேலை பார்த்தவங்க, கீழக்கூடலூர். நல்ல ஒரு எனக்கு இங்க வர்றது ஐயா கூப்பிட்டாருன்னா ஒரு தாய் வீட்டுக்கு வந்துட்டு போறது மாதிரி டூ இன் ஒன் ஆயிரும் எனக்கு. அறிவு அற்றம் காக்கும் கருவி. அறிவு எது இனிது என்று அவ்வையிடம் கேட்டார்களாம். எது இனிதுன்னு, இனிது இனிது ஏகாந்தம் இனிது என்றாள் அவ்வை. அதனினும் இனிது ஆதியை தொழுவது. சரி, அதனினும் இனிது அறிவினரை சேர்தல். சரி, அதனினும் இனிது அறிவுடையோரை கனவிலும் நனவிலும் நினைப்பது என்றார். பாருங்க, அறிவுடையோரை நினைச்சாலே இனிப்பு, இனிமை, இனிது அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு பெரிய மகிழ்ச்சியான விஷயம் பாருங்க. அறிவுடையோரை கனவுலையும் சரி நனவுலையும் சரி, கனவுல நினைச்சாலே போதும், நீ உனக்கு இனிமை அறிவு வந்து சேரும் என்று சொன்னவள் நம்முடைய தமிழ் மூதாட்டி அவ்வை பிராட்டியார்.
அந்த அறிவு இன்னைக்கெல்லாம் சிறு குழந்தைகளை எடுத்து நாம் முகம் மூட்டி கொஞ்சுவோம் என்றால் என்ன சொல்லி கொஞ்சுவோம்னா, என் அறிவு, என் செல்லம் அப்படி எடுத்தோட என் அறிவுன்னு தான் சொல்லுவோம். அந்த அறிவு என்கிற சொல், அந்த அறிவு என்பது அறிதல், பெர்செப்ஷன், நோ அறிதல், அண்டர்ஸ்டாண்டிங் புரிதல், அறிந்த செய்தி நாலேஜ், உணர்தல், ஓதி உணர்தல் விஸ்டம், மதி இன்டெலிஜென்ட், இது எல்லாம் சேர்ந்த ஒரு தொகுப்பு தான் அறிவு. அறிதல், understanding, wisdom, intelligent, knowledge, perception, இது எல்லாம் சேர்ந்த ஒரு தொகுப்பு தான் அறிவு என்று மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் திருக்குறள் தமிழ் மரபுரையில் நமக்காக விளக்கம் சொல்கிறார். அப்ப அறிவுங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை, நம்ம தெரிஞ்சுக்கணும். அறிவுன்னு போற போக்குல சொல்லிட்டு போகக்கூடாது. இது எல்லாம் சேர்ந்ததுதான் அறிவு. அறிவுங்கிறது ஒரு சொல்லா அப்படின்னா, அறிவுங்கிறது ஒரு சொல்லுதான், அதிலிருந்து பல கிளைகள் விரிவாக்கம் பண்ணுகின்றன. அறிவு, நுண்ணறிவு, இயல்பறிவு, பட்டறிவு, பகுத்தறிவு, யதார்த்த அறிவு, சாமர்த்திய அறிவு, தர்க்க அறிவு, மெய்யறிவு, இத்தனை அறிவுகள் இருக்கின்றன. அந்த அறிவுகள் பிரான்ச். எது அறிவு? இந்த அறிவு என்பதற்கு வள்ளுவன் ஒரு விளக்கம் கூறுகிறார். சென்ற இடத்தால் செலவிடா தீதொரியின் நன்றின்பால் உய்ப்பது அறிவு. இதான் நீங்க பாருங்க, எது அறிவுன்னு நம்ம கேட்டோம்னா மணிரத்னம் மாதிரி ஒரு வார்த்தையில பதில் சொல்லாம மூன்று படிநிலையில பதில் சொல்ற. சென்ற இடத்தால் செலவிடா தீதொரியின் நன்றின்பால் உய்ப்பது அறிவு. மனதை போற இடத்தெல்லாம் போக விடக்கூடாது ஒண்ணு, சரியா? அது அறிவா? இல்ல, அது மட்டும் அறிவு இல்ல. அப்புறம் தீயவற்றில் மனதை செலுத்தக்கூடாது, தீய பழக்கத்தில் செலுத்தக்கூடாது, அது அறிவா? அது மட்டும் இல்ல, நன்றின்பால் நல்ல விஷயங்களில், நல்ல நெறிகளில், நல்ல செயல்களில் நம்மை ஆக்குப்படுத்திக் கொள்வது அது அறிவு. அறிவு என்பதற்கு மூன்று படிநிலைகளில் வள்ளுவ பெருந்தகை விளக்கம் தருகிறார். அறிவு என்றால் என்ன? அறிவு. அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து வெளிநாட்டுக்கு போயிருந்தார்.
அப்ப வெளிநாட்டுக்கு போயிருக்கும் போது நிறைய அங்க ஆங்கிலேயர்கள்ட்ட ரெண்டு பேரும் பேசி அலாவடாகிறாங்க. அறிஞர் அண்ணா வந்து நிறைய நூல்கள் கற்பார், தெரியும் உங்களுக்கெல்லாம். தன்னுடைய அறுவை சிகிச்சை என்பதும் கூட ஒரு நூலை படித்து கொண்டிருந்தவர் அறிஞர் அண்ணா. அப்ப அறிஞர் அண்ணாவை வந்து கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. அவர் அதுக்குரிய பதிலெல்லாம் சொல்றாரு. இவர் ஒரு கேள்வி கேட்கிறார் அங்க இருக்க ஆங்கிலேயர்களை பார்த்து, ஏ பி சி டி என்ற நான்கு எழுத்துக்கள் இல்லாமல் ஒரு நூறு வார்த்தைகளை உங்களால் கூற முடியுமா? எல்லாரும் முழிக்கிறாங்க. கேட், மேட், பேட் எதாவது சொல்லி பார்க்குறா. ஐயோ எல்லாத்துலயும் ஏ வருதே, சி வருதே அப்படின்னு. உடனே ஒரே கசமச கசமசன்னு ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. அறிஞர் என்ன சொன்னார், ஒன்றும் இல்லை, ஒன் டூ த்ரீ சொல்லுங்க அப்படின்னு. ஒருத்தர் வந்து சொன்னார், இதென்ன பிரமாதம் சொல்றதுக்கு, ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு நைன்டி நைன் அப்படின்னாரு. ஸ்டாப் அப்படின்ட்டார். என்ன ஆச்சு? இப்போ நீங்கள் சொல்லி பாருங்க, அந்த ஒன் டூ த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்கிறதுல நைன்டி நைன் வரைக்கும் இருக்கிறதுல ஏ பி சி டிங்கிற எழுத்தே இருக்காது. அடுத்து ஹண்ட்ரட் வந்துச்சுன்னா அதில் டி இருக்கும். அதனால அண்ணா அந்த நினைச்சிட்டார், ஸ்டாப் ஸ்டாப், நூறாவது வார்த்தை சொல், ஸ்டாப் அப்படின்னு. இது அறிவு. கற்றதனால், படித்ததனால், கேட்டதனால், ஞான ஆசிரியர்களிடம் பெற்றுக்கொள்வதால் வருகின்ற அறிவு நுண்ணறிவு. எது நுண்ணறிவு? விவேகானந்தரிடம் கேட்கிறார்கள், சமயவாதிகள் இல்லாம எல்லாம் கேள்வி கேட்கிறார்கள். காட் is where கேட்கிறாங்க. விவேகானந்தர் இருந்தா நிறைய பக்கம் பக்கத்துக்கு சொல்லியிருக்கலாம். அவருக்கு இருக்கிற நாலேஜுக்கு, அவருக்கு இருக்கிற விஸ்டமுக்கு அவரை பக்கம் பக்கமா பத்தி பத்தியா சொல்லியிருக்கலாம். அப்படி எதுவுமே சொல்லலை. போனாரு, எழுதியிருக்கதை பார்த்தாரு. காட் is where, வேர்ங்கிற இருக்கிற எழு அந்த வார்த்தையில் இருக்கிற அந்த டபிள்யூ மட்டும் நீக்கினாரு. இப்ப படிச்சு பாருங்க, காட் is here. எல்லாரும் கைதட்டினார். நுண்ணறிவு, நுட்பம், அந்த அறிவு நுண்ணறிவு. சரி, இயல்பாக இருக்கக்கூடிய அறிவு எது? இது இயல்பா மனிதர், எல்லா மனிதருக்கும் ஒரு இயல்பு, ஒரு காமன் சென்ஸ் இல்லையா அப்படின்னு சொல்லுவோம். இயல்பா இருக்கக்கூடிய அறிவு. இதை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்ற ஒரு புரோட்டோகால் இருக்கும். அதற்காக அந்த புரோட்டோகாலே நம்ம வச்சுக்கிட்டு இருக்க முடியுமா? இந்த இது ரூல்ஸ், இது ரெகுலேஷன், இதன்படிதான் செய்ய வேண்டும் என்று உட்கார்ந்துருப்போமா? இல்ல. இது தீ பக்கத்துல இருக்குன்னா ஐயோ ஒதுங்கி போவோம், தண்ணி கொட்டிச்சுன்னா ஏதாச்சும் எடுத்து துணி எடுத்து போடுவோம். அப்ப அது வந்து இயல்பு அறிவு, இயல்பு அறிவு, இயல்பாக வரக்கூடிய அறிவு.
பாரதியும் வாரா அவர்களும் ஒரு முறை புதுச்சேரியிலே சீனிவாச ஐயங்காரை பார்ப்பதற்கு சந்திக்கிறதுக்காக சென்று கொண்டிருக்கிறார். சென்று கொண்டிருக்கும் போது ஒரு வீட்டு திண்ணையிலிருந்து ஒரு சிறுவன் படித்துக் கொண்டிருக்கிறான். இளமையில் கல் அப்படிங்கிற வார்த்தையை அவன் படிக்கிறான். உடனே போற போக்குல பாரதி சொல்கிறார், முதுமையில் மண் அப்படிங்கிற. உடனே வாரா கைதட்டுற, ஐயோ என்ன பாரதி இப்படி, எனக்கு ரொம்ப கையெல்லாம் புல்ல அரிக்குது, எப்படி எப்படின்னாரா. உடனே பாரதி சொன்னாரா, யோ சும்மா இருயா, இளமையில் கல்லுன்னா முதுமையில் மண்ணு தானே அப்படின்னாரு. அவர் சொ இளமையில நீ கல்லா இருந்தேனா, இளமையில் கல்ங்கிறது கல்வி படிக்கிறது நம்ம சொல்றது, இளமையில நீ கல்லா இருந்தேனா கல்லாட்ட இருந்தேனா முதுமையில மண்ணாத்தையும் போவ. அந்த இயல் இயல்பாக வரக்கூடிய அறிவு, இயல்பறிவு, யதார்த்த அறிவு அப்படின்னு இருக்கு. சம சாமர்த்திய அறிவுன்னு ஒண்ணு இருக்கு. பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் சொல்லி சாமர்த்திய அறிவுன்னு ஒண்ணு இருக்கு. அது நகைச்சுவையாக சொல்வார்கள். சட்டசபையிலே கலைஞர் இருக்கும் பொழுது ஒரு சமயம் சிறைச்சாலைக்கு இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்காக சிறைச்சாலைக்கு சென்று வந்திருக்கிறார். அப்பொழுது அங்க இருக்கின்ற ஒரு அம்மையார் பார்த்து கேட்டிருக்கிறார்கள், மாமியார் வீடு எப்படி இருந்தது கலைஞர் அவர்களேன்னு கேட்டிருக்காங்க. எதுவுமே யோசிக்கலையா, மற்ற தலைவர்களா இருந்தா ரொம்ப விக்கித்து போயிருப்பார்கள் என்று எழுதியிருக்கிறார்கள். அதுல அவர் அந்த நெஞ்சுக்கு நீதியில அவர் சொல்றார், மாமியார் வீடு எப்படி இருந்ததுன்னு உடனே அடுத்த பதிலடி சொல்றார் அவரு, உங்கள் தாய் வீட்டில் உபசரிப்பு மிக மிக நன்றாக இருந்ததுன்னாரா. அது யாருமே அங்க இருக்கிற பக்கத்துல இருந்த தலைவர்களை யாருமே எதிர்பார்க்கவே இல்லையா, இப்படி ஒரு பதிலை வந்து கலைஞர் கொடுப்பாருன்னு எதிர்பார்க்கவே இல்லை. அது வந்து அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், சாமர்த்திய அறிவு. சரி, தர்க்க அறிவு என்ன? தர்க்கம் பண்ணுது, தர்க்க அறிவு என்ன? ஒரு முறை காந்திஜி அவர்கள் சென்னைக்கு வந்திருக்கும் போது டாக்டர் ராதாகிருஷ்ணனும் அவர்களும் சந்திக்கிறார். அப்ப டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஒரு தத்துவியலாளர், தெரியும் நம்மளுக்கு, தத்துவ ஆசிரியர். அப்ப அவரை பத்தி ஏற்கனவே தெரிஞ்சிருக்கிறார் காந்திஜி, ஒரு பெரிய தத்துவியலாளர் அப்படி. அவர் பேசி கொண்டிருக்கும் போது பால் கொண்டு வந்து கொடுத்திருக்காங்க. காந்திஜி வந்து நான் பால் அருந்துவதில்லை அப்படிங்கிறார். அப்ப ராதாகிருஷ்ணன் கேட்கிறார், ஏன் நீங்கள் பால் அருந்துவதில்லை? அப்ப அவர் சொல்ற, இல்லை, இது பசுவின் ரத்தத்திலிருந்து வருகிறது, அந்த காம்புல இருந்து வருதான பசுவோட ரத்தத்திலிருந்து ஒரு பகுதி காவம் பால், அதனால் நான் அதை அருந்துவதில்லை அப்படிங்கிற.
உடனே இது காட்டு மிராண்டிகள் அருந்துவது, நான் அருந்துவதில்லை அப்படின்னு இருக்கார். இந்த வார்த்தை போட்டிருக்கார். உடனே டாக்டர் ராதாகிருஷ்ணன் சொன்னாராம், ஆ, அப்படி என்றால் நாம் எல்லோருமே காட்டு மிராண்டிகள் தான். காந்தி விக்கித்து போய் பார்த்தாராம், யாருமே அப்படி சொன்னதே இல்லை, எல்லோருமே காட்டு மிரா. ஆமாம், தாயின் உடம்பின் ஒரு பகுதி ரத்தத்திலிருந்து பிரிவதுதான் பாலாக நாம் தாய்ப்பாலாக அருந்தி வந்திருக்கிறோம், நாம் அனைவருமே காட்டு மிராண்டிகள் தான் என்று அந்த பாரத தந்தை, தேசத்தந்தை அவரை பார்த்து அவர் தர்க்க அறிவு. உடனே காந்தி எதுவுமே சொல்லவில்லையா, தத்துவ ஆசிரியருக்கு வணக்கம், ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னார். அவருடைய அறிவை வந்து போற இடத்தெல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தாராம். ராதாகிருஷ்ணன் இப்படி எல்லாம் சொன்னார் அப்படிங்கிறத வந்து சொல்லிக்கிட்டே இருந்தார். இது வந்து ஒரு தர்க்க அறிவு. பட்டறிவு எது பட்டறிவு? நம்ம எல்லாத்துக்கும் இப்ப இருக்கிறது எந்த அறிவுனா பட்டறிவு. படித்தது, வைத்தது, கேட்டது, வலைதளங்களில் பார்ப்பது, சமூக வழியில் கேட்பது, எல்லாவற்றையும் விட ஒவ்வொருத்தருக்கு அனுபவ அறிவு இருக்குது இல்லையா, பட்டறிவு, அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த பட்டறிவுக்கு சிவாஜியை எடுத்துக்கொண்டு, வீர சிவாஜியை எடுத்துக்கொண்டு பேசலாம். வீர சிவாஜி நிறைய படைகளோடு எதிரியை நோக்கி போகிறார். எதிரியிடம் போரில் தோற்று ஓடி வந்து விடுகிறார் வீர சிவாஜி. வந்துவிட்டு அவருடைய படைகள் எல்லாம் சிதறி போகின்றன, வீரர்கள்லாம் அங்கங்கேயுமா போயிடுறாங்க. உடனே இவர் வந்து ரொம்ப பசி, அலைச்சல், களைப்பு, அதனால காட்டுக்குள்ள போய்கிட்டே இருக்கிறாரு. ஒரு ஓரத்துல ஒரு ஒரு ஓரமா ஒரு குடிசை தென்படுகிறது. அந்த குடிசையில போய் பார்க்கிறாரு, பசிக்குதுன்னு கேட்கிறாரு. ஒரு அம்மா, வயதான அம்மா, மூதாட்டி வந்து அவருக்கு சிவாஜிக்கு சாப்பாடு போடுகிறார்கள். அவர் ரொம்ப நாள் பசியில இருந்தவர், போர் செஞ்சுக்கிட்டே இருந்தவர், களைப்புல இருந்தவர். வேகமாக அந்த சாப்பாடை போட்ட உடனே சுடு சோறு உடனே ஆக்கி போடுறாங்க. போட்ட உடனே வேகமா அதை எடுக்கிறாரு. எடுத்தோடனே சுற்றுது. வேகமா எடுத்து சுட்டோடனே அந்த அம்மா சொல்றாங்க, இப்படித்தான் நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொருட்கள் அப்படிம்பாங்க. அந்த அம்மா சொன்னாங்க, இப்படித்தான் அந்த சிவாஜி மாதிரியே நடந்துக்கிற முட்டாள்தனமா நாங்களாம். முழிச்சு போய் பார்த்தாராம். வீட்டுல இருக்கிற ஒரு மூதாட்டி சொல்றாங்க, முழிச்சு போய் பார்த்தாராம் சிவாஜி. என்ன அப்படின்னா, பாத்தியா ஓரமா எடுத்து சாப்பிடணும் எப்பயுமே. ஓரமா எடுத்து சாப்பிட்டோம்னா நடுவுல இருக்கிற சோறு ஆறிடும், அப்புறம் அதில் நடுவுல வரலாம். எடுத்த உடனே நீ நடுவுல போய் கைய வச்சினா இருக்கிற வெப்பம்லாம் அதுல தானே குவிந்திருக்கும், அப்ப வெப்பம் ரொம்ப அதிகமா இருக்கும்ல அப்படின்னாங்களாம். அப்பதான் தெரிஞ்சான், ஓரத்தில் இருக்கிற நாடுகளெல்லாம் நகரங்களெல்லாம் பிடித்து விட்டு தான் டெல்லியை கைப்பற்ற வேண்டும். அங்கிருந்து நேரா எடுத்தெடுப்புல நேரா வந்து டெல்லியில கை வச்சோம்னா இப்படித்தான் அடி வாங்கி அடி வாங்கி போவோம் என்று அந்த பட்ட அறிவுக்கு பிறகுதான் வீர சிவாஜி வெற்றி பெற்றார் என்று வரலாற்றில் கதை இருக்கிறது என்றால், நமக்கு எல்லாம் அந்த பட்டறிவு, அனுபவ அறிவு. அதைத்தான் கண்ணதாசன் மிக அழகாக சொல்வார். எது அழித்து பார் என கே இறைவனிடம் கேட்டேன், அழி இன்பம் என்பது எதுவென கேட்டேன், அழித்துப்பார் என்று இறைவன் சொன்னான். அறிவனப்படுவது யாதென கேட்டேன், அறிந்து பார் என இறைவன் சொன்னான். மனையால் சுகம் என யாதென கேட்டேன், மணந்து பார் என்று இறைவன் சொன்னான். உடனே இவர் சொல்றாரு, சற்றே கோபம் வந்து எல்லாவற்றையும் அனுபவித்தே அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் இறைவனை நீ ஏன் என்றேன். இறைவன் சற்றே என் அருகில் வந்து அனுபவம் என்பதை நான் தானடா என்றான். அப்ப அந்த அனுபவ அறிவு, பட்டறிவு, பகுத்தறிவு, இதுதான் ரேஷனல் திங்கிங், பகுத்தறிவு அறிவு. இதுதான். ஒண்ணும் இல்லை. அக்பர் ஒரு நாள் அவையில சொன்னார், அமைச்சர்களே நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள், ஒரு தகவலை சொல்றேன், நான் சொன்ன பிறகு இதுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்னு நீங்களே சொல்லுங்க அப்படிங்கிறார். எல்லாரும் ரொம்ப செவிமடுத்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அக்பர் சொல்றார், நேத்து ஒரு திருடன் என்னுடைய அறைக்குள்ள வந்துட்டான்.